Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் உபாகம புஸ்தகம் அதிகாரங்கள் ஒன்பது முதல் பனிரெண்டாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வவல்லமை தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஒன்பதாவது அதிகாரத்திலே, இஸ்ரவேலே கேள், நீ இப்பொழுது யோர்தானை கடந்து உன்னிலும் ஜனம் பெருத்ததும் பலத்ததுமான ஜாதிகளை துரத்தி வானத்தை அளாவிய மதில் சூழ்ந்த பெரிய பட்டணங்களை பிடித்து ஏனோக்கின் புத்திரராகிய பெரியவர்களும் நெடியவர்களுமான ஜனங்களை துரத்திவிடப் போகிறாய். இவர்கள் செய்தியை நீ அறிந்து ஏனோக் புத்திரருக்கு முன்பாக நிற்பவன் யார் என்று சொல்லப்படுவதை நீ கேட்டிருக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்கும்படியாய் உள்ள காரியங்களை குறித்து அங்கே சொல்லுகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அங்கே எப்படி கர்த்தருடைய சமூகத்திலே ஜனங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஆண்டவர் தாமே இந்த மோசேயை அழைத்து கட்டளைகளை கொடுக்கும்படி ஆண்டவர் சித்தம் கொண்டார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. எனவேதான் கர்த்தர் உங்களோடே பண்ணின உடன்படிக்கை பலகைகளாகிய கற்பலகைகள் இரண்டு கற்பனைகளை பெற்றுக்கொள்ளும்படி மலைமேல் ஏறி நாற்பது நாள் இரவும் பகலும் மலையில் தங்கி அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் தேவ சமூகத்திலே இருந்து தேவனுடைய விரலினால் எழுதியிருந்த இரண்டு கற்பனைகளை இரண்டு கற்பலகைகளை பெற்றுக்கொண்டு அங்கே இறங்கி வருகிற காரியத்தை குறித்து கர்த்தர் அங்கே மோசே இறங்கி வரும்போது என்ன நடந்தது? கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எழுந்து சீக்கிரமாய் இவ்விடம் விட்டு இறங்கி போ, நீ எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள்.
அவர்கள் வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை தங்களுக்காக உண்டாக்கி கொண்டார்கள் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் அங்கே மோசேயை அனுப்புகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். அங்கே மோசே வந்து பார்த்தபோது ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் வார்ப்பிக்கப்பட்ட கன்றுக்குட்டியை உண்டாக்கி தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து விட்டார்கள். எனவே மோசே அந்த இரண்டு கைகளில் உள்ள அந்த இரண்டு கற்பனைகளை ஓங்கி அடி எறிந்து கண்களுக்கு முன்பாக அவருடைய ஜனங்களுக்கு கண்களுக்கு முன்பாக உடைத்து போட்டார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய கோபாக்கினை கடந்து வருகிற நேரத்திலே மோசே அவர்களுக்காக திறப்பிலே நின்று ஜெபித்து அந்த கோபாக்கினையை நீக்கும்படியாய் சர்வருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாய் அங்கே கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுகிற காரியத்தை குறித்தும் இங்கே பார்க்கிறோம். பத்தாவது அதிகாரத்திலே மீண்டுமாய் ஆண்டவராகிய தேவன் மோசேயை அழைத்து இரண்டு கற்ப கற்பலகைகளை வெட்டி கொண்டு மலையின் மீது ஏறி என்னிடத்தில் வா, ஒரு மரப்பெட்டியும் செய்வாயாக என்று சொல்லி அந்த பலகைகளிலே நான் எழுதுவேன், அவைகளை நீ பெட்டியிலே வை என்று சொல்லி அங்கே மோசேயை ஆண்டவராகிய தேவன் அழைக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை. தேவன் என்ன காரியங்களை அங்கே மோசேக்கு கற்பித்தாரோ அந்த காரியங்கள் எல்லாம் அங்கே எழுதப்பட்டிருந்தது. இருதயத்திலிருந்து வரும் அன்பை பற்றி ஆண்டவர் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்கிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். தேவன் தம் மக்கள் முழு இருதயத்தோடு தம் மீது அன்பு செலுத்துவதற்கு பதிலாக கற்பனைகளுக்கு கீழ்ப்படிதல், காணிக்கைகளையும் பலிகளையும் படைத்தல் போன்ற வெளிப்படையான மத சடங்காரங்களை மத மத சடங்காரங்களால் தம்மை பிரியப்படுத்துவதை ஆண்டவர் விரும்பவில்லை. உண்மையாக முழு அளவில் தேவன் மீது அன்பு செலுத்தும் இருதயத்தோடு அவருக்கு எப்பொழுதும் கீழ்ப்படிவது அவசியமாகும். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு விசுவாசமும் முழு இதயத்தோடு தேவன் மீது செலுத்தும் அன்பும் தேவை. கர்த்தர் மகிமை உண்டாவது. அதைத்தான் ஆண்டவர் அங்கே எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவரை சேவித்து அவரை பற்றி கொண்டிருந்து அவருடைய நாமத்தை கொண்டு ஆணையிடுவாயாக. அவரே உன் புகழ்ச்சி. உன் கண் கண்ட இந்த பெரிய பயங்கர காரியங்கள் எல்லாம் இந்த செய்த தேவன் அவரே என்று சொல்லி அங்கே ஆண்டவராகிய தேவன் அந்த மீண்டுமாய் இந்த கற்பனைகளை கொடுக்கிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். பதினோராவது அதிகாரத்திலே கர்த்தர் பேரில் அன்பு கூர்ந்து அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை ஆண்டவர் அங்கே கற்றுத்தருகிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாகும். எப் எப்படி எகிப்து தேசத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை பண்ணி கொண்டு வந்தார், எப்படி அந்த தேசத்தை ஆண்டவர் கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். அது தேவனாய் கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாய் கர்த்தருடைய கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி உங்கள் தேவனாய் கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இதயத்தோடு முழு ஆத்மாவோடு அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த கற்பனைகளை அந்த மோசேக்கு கொடுக்கிற காரியத்தை குறித்தும் பார்க்கிறோம். அங்கே சொல்லப்பட்டதான ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், இதோ நான் இன்று உங்களுக்கு முன்பதாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், கீழ்ப்படியாமல் போனால் சாபம். எனவே நாம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அழைக்கப்படும். ஆசீர்வாதத்தின் தேவனுடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அழைக்கப்படுகிறோம். தொடர்ந்து பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே கர்த்தருடைய பிள்ளைகள் தொழுது கொள்வதற்கான ஒரு இடம் குறிக்கப்படுவதை குறித்தும் அங்கே நாம் காண முடியும். அஞ்ஞானிகள் வழி அவர்களுடைய வழிபாட்டு இடங்கள் அனைத்தையும் அழித்து விடுமாறு தேவன் இஸ்ரவேலருக்கு கட்டளையிட்டார். தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டபடியே வழிபாட்டுக்கென்று நியமிக்கப்பட்ட பரிசுத்தமான இடங்களிலே மெய் தேவனாகி அவருக்கு மட்டும் அவர்கள் வழிபாடு செய்ய வேண்டும், தேவனுக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் அங்கே கற்றுக் கொடுக்கிற காரியத்தை குறித்து இஸ்ரவேலர் தேவனை தங்கள் வீடுகளில் தொழுது கொள்வது மாத்திரமல்ல, தேவன் தாமே அதற்கென்று தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அதுவே எருசலேம் தேவாலயம். விசுவாசிகளுக்கு பிற விசுவாசிகளுடன் ஒன்றாக கூடி தேவனை தொழுது கொள்ளும் போது இந்த சபை கூடி கூடி வருதல், அதை ஆண்டவர் விரும்புகிறார். எபிரேயர் புஸ்தகத்தில் சபை கூடுதலை விட்டுவிடாத விட்டுவிடாத என்று எழுதப்பட்டிருக்கிறது. சபை கூடுதலை விட்டுவிடக்கூடாது. எதை வருஷம் அதுக்கு மகிமை உண்டாகும். தேவனுடைய சமூகத்தில் சபையாய் கூடி அவரை ஆராதிக்க வேண்டும். அதைத்தான் இந்த அதிகாரம் முழுவதும் ஆண்டவர் தெளிவுபடுத்துகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். வசனங்களின்படி நடந்து சர்வருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்போம். உன்னதமான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமீன், ஆமீன்.